இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு மாநில பொதுக்குழு, இது அஞ்சாவது பொதுக்குழு. இந்த பொதுக்குழுவில் நம்ம பல தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு தீர்மானம், இருபத்தி நாலு தீர்மானம் வருது. இந்த தீர்மானம் தமிழக அரசுக்கு தான் நம்ம வைக்கிறோம், மத்திய அரசுக்கும் வைக்கிறோம். முதல் தீர்மானம், இந்த நாட்டில ஒரு இந்து எழுச்சியை உருவாக்கினவர் எங்க ஐயா வீரத்துறவி ராமகோபால் அவர்கள், இந்து முன்னணி நிறுவனர். அவரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இறைவனுக்கிட்ட போய் சென்றார். அவருக்கு சென்னையில ஒரு மணிமண்டபம் அமைத்து மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி உருவாக்கின தலைவன் என்ற எண்ணத்தில மக்கள் மத்தியில ஒரு பேரு அவருக்காக இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த மணிமண்டபத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு இந்த தமிழக அரசை வீரத்துறவி ராமகோபால் ஐயாவுக்கு மணிமண்டபம் அமைத்து தரணும் என்று முதல் கோரிக்கையாக இந்து புரட்சி முன்னணி வைக்கிறோம். ரெண்டாவது கோரிக்கை, இந்த நாடு விடுதலைக்காக உலகத்திலேயே முதல் முதல் ஒரு பெண்மணி அப்படின்னா நிறைய பேர் பல தலைவர்கள் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டு தலைவரை யாரும் சொல்லலை, அது நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த நாடு விடுதலைக்காக முதல் முதல் உயிர் விட்ட குயிலி, எல்லாரும் பல பேர் குயிலின்னோடனே சினிமா ஆக்டர் குயிலின்னு நினைச்சுக்கிறான். வீரமங்கை குயிலிக்கு வெங்கல சிலை இந்த தமிழக அரசு நிறுவனம் என்று இந்து புரட்சி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. மூன்றாவது, அம்பேத்கர் எப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்பெல்லாம் அம்பேத்கர் பல பேருக்கு கண்ணுக்கு தெரியும். இந்த நாடு விடுதலைக்கு முன்னா சரி, விடுதலைக்கு அப்புறமும் சரி பேசக்கூடிய ஒரு மாமனிதன் பல பேர் இருந்தாலும் டாக்டர் அம்பேத்கரை யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை இந்த தமிழக அரசு, இந்த திராவிட அரசு மீடியாலையும் மற்ற விஷயத்துல மட்டும் அம்பேத்கரை முன்னிறுத்தும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம்னு. ஆனா ஒன்றும் செய்யல. எங்களோட கோரிக்கை உண்மையாவே அம்பேத்கரோட நாங்களெல்லாம் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிறோம், தாழ்த்தப்பட்ட தலைவர்களை ஏற்று ஏற்றுக்கொள்கிறோம், அப்படி கூட்டணி ஏற்றுக்கொள்கிறோம் எல்லாரும் அப்படி நினைச்சாங்கன்னா முதல் முதலாக இந்து புரட்சி முன்னணி ஒரு கோரிக்கை வைக்கிறது, சட்டமன்ற வாசலிலே டாக்டர் அம்பேத்கர் சிலை வைக்க வேண்டும் என்று இந்து புரட்சி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. அப்படி பத்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கோரிக்கை, அதுல குறிப்பான கோரிக்கை மட்டும் சொல்லிடுறோம், மீதி உங்களுக்கு கொடுத்துறோம். அதுக்கப்புறமா இந்து அறநிலைத்துறை கேடுகட்ட துறை, அது ஒரு கிறிஸ்தவர் இருந்தா ஒரு வாரியம் இருக்கும், ஒரு இஸ்லாமிய இருந்தா வாரியம் இருக்கும். ஆனா அந்த வாரியத்தில் இருக்கக்கூடிய இப்ப பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார், ஒருபோதும் நமச்சிவாய் அவர் வாயில வராது, ஒருபோதும் சொல்ல மாட்டாரு. ஆனா இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறை வச்சு கொண்டு அவர் ஒரு ஹிந்துவாக இருந்து கொண்டு இன்னொரு மதத்துல ஒரு நிகழ்ச்சியில போய் அல்லேலூயான்ற எவ்வளவு கேவலம் இது. யாரும் இதை கேட்கல, கேட்டு இந்து அமைப்பை தவிர வேற யாரும் கேட்கல. அவரை இந்த நேரத்தில் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவர் பதவி பதவி கிடையாது, பதவி விட்டு வெளியே போயிடுவார். அதே நேரத்தில் இந்த இந்து அறநிலையத்துறை நாட்டாமை செய்து கொண்டு இருக்கிறது. எல்லா கோயில்களும் போயிட்டு நாவோ இவங்க அப்பா வீட்டு சொத்து மாரி, இவர்கள் முன்னோர்கள் சொத்து மாரி இல்ல, இது இந்துக்கள் சொத்து. ஒரு கோயில்ல நிர்வாகத்தை கணக்கு பார்க்கறத கணக்கு புள்ளி அமைச்சிருக்காங்க தவிர ஆதிக்க செலுத்துறதுக்கு இல்லை. எல்லாமே உண்டி வருமானம். உண்டியில வர வருமானத்தை வச்சுதான் கும்பாபிஷேகம் நடக்கிறது. உண்டியில வர வருமானத்தை வச்சுதான் பூஜைகள் நட நடைபெறுகிறது. ஆனால் இந்த திராவிட அரசு வந்த பிறகு எல்லா இடத்திலையும் தங்கத்தை உருக்குற, ரோடு போடுற எல்லாமே எங்களோட சாமி காசை எடுத்து அவர்கள் பண்றாங்க. இந்து அறநிலையத்துறை கலைக்கப்ப கலைக்கப்பட வேண்டிய ஒரு துறை. உடனடியாக தமிழக அரசு கலைக்கணும். ரெண்டாவது, இந்த கோரிக்கை தமிழக அரசுக்கு சொல்றது, இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கோரிக்கை நாங்க வைக்கிறோம். இந்த இருபத்தி மூணு கோரிக்கையும் உங்கள் வாயிலாக இந்த தமிழக அரசுக்கு போய் சேரணும். இந்த கோரிக்கையை யார் நிறைவேற்றார்களோ அவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் நாங்க வேலை செய்வோம். அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், நாங்கள் அரசியல் கட்சி அல்ல. அப்படி அவங்க செய்யல, அது நடவடிக்கை எடுக்கலைன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள பூந்து நாங்க ஆட்டத்தை கலைச்சிருவோம். நாங்க தான் தீர்மானிக்கிற சக்தியா போயிடும். நாங்க ஒரு லட்சம் ஓட்டு கலைக்க வேணாம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஐயாயிரம் ஓட்டு நாங்க கலைச்சா போதும். ஐயாயிரம் ஓட்டு எங்க கையில இருக்குது ஒரு தொகுதிக்கு. அந்த ஐயாயிரம் ஓட்டு எந்த ஆட்சியாளர்கள் எங்களோட கோரிக்கைகளை ஏத்துக்கிறார்களோ அந்த ஆட்சியாளர்களுக்கு இந்து புரட்சி முன்னணி வேலை செய்யும். நாங்க நல்லது நடக்கணும்னு நம்புறோம். இந்த ஆட்சி ஓய்ந்து நல்ல ஆட்சி மலரணும்னு நம்புறோம். அது வரக்கூடிய ஆட்சியாளர்கள் இது இப்ப புரிஞ்சு கொண்டு இந்த இந்து புரட்சி முன்னணி வைத்த கோரிக்கை நிறைவேற்றினாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு வேலை செய்வோம், இல்லைன்னா வேலை செய்ய மாட்டோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்றோம்.
ஒரு மதம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுது. அது நேரு காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதாவது அவங்க மதத்தை மா மாற்று மதத்தில் உள்ளவங்க அவங்க மத போதனைகளை பரப்பலாம். மதத்து மத சம்பந்தமாக அவங்கள எல்லா கல்விகளையும் அவங்க ஒரு தனியாக பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள், காலேஜ் இதெல்லாம் வச்சு அவங்க மதத்தை அவங்க பரப்புறதுக்கு அந்த சட்ட உரிமை கொடுக்குது. அதே போல இந்துக்களுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த முப்பது ஏ முப்பதுங்கிற சட்டப்பிரிவுகளே திருத்தம் செய்ய முடிக்கல முடியவில்லை என்றால் சட்டப்பிரிவை நீக்கணும்னு கேட்டுக்கொள்றோம். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இடங்கள்ல அரசு அனுமதியின்றி நிறைய மத வழிபாட்டு ஸ்தலங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா இன்னும் சொல்ல போனா மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லயே ஒரு நாலஞ்சு இடத்துல கூம்பு வழி பெருக்கி வச்சு அவன் வழிபாடு பண்றாங்க. சர்ச் இருக்கு. இந்த மாதிரி அரசு அனுமதியே இல்லாம அவங்கள வழிபாடு பண்றதுக்கு இந்த கூம்பு வழி பெருக்கி வச்சு இது பண்றதுக்கு இந்த அரசு அனுமதிச்சிருக்கு. இந்த அரசு அனுமதி இல்லாத வழிபாட்டு ஸ்தலங்கள்லாம் உடனடியாக அவங்க இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ இந்த தமிழ்நாடு அரசும் முழு மூச்சா நின்று அதை சரி பண்ணணும். மயிலாடுதுறை மாவட்டத்தை சுற்றியுள்ள கல்வி நிறுவனங்கள்ல இந்த அடையாளங்களை குறிப்பிட்டு பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, காலில் கொலுசு போடக்கூடாது, அந்த மாதிரி கை கையில் கயிறு கட்டிட்டு வரக்கூடாது. என் அடையாளத்தை என் சாமியை நான் கும்பிட்றதுக்கு, என் குழந்தைங்க கும்பிட்றதுக்கு அந்த எல்லா உரிமைகளும் இருக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். அப்படி அதை கொண்டு செயல்படுத்தவில்லை என்றால் இந்து புரட்சி முன்னணி போராட்ட ரீதியாக அதை சந்திக்குங்கிறத நாங்கள் இந்த இந்த தீர்மானங்கள் மூலிமா தெரிய தெரியப்படுத்துகிறோம்.